எப்படியோ தெய்வமே, நம்ம அதை முடிச்சுட்டு அப்படியே இப்படி வந்துட்டோம். கிட்டத்தட்ட இப்போ வந்து மெயின் ரோடு ஏதோ கனெக்ட் ஆகுது. இந்த இடத்தாண்ட பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு சப்வே மாதிரி இறங்குது பாருங்கள். அது எதுவும் இல்லை, ட்ரெயின் ஸ்டேஷன் போல். ஓகேங்களா? அப்படியே நம்ம இந்த இடத்தாண்ட நடுவில் ஒரு ட்ராக் மாதிரி போகுது. அது பார்த்தீங்கன்னா எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஓ, tram போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி. நம்ம ட்ராமை முதல் தடவை எங்கே பார்த்தேன்னா, எங்கே பார்த்தேன் ஞாபகம் இருக்கா? சான் ஃப்ரான்சிஸ்கோவில் நியூயார்க்கில் பார்த்தேன். அதெல்லாம் நான் உங்களுக்கு வீடியோக்களில் காட்டியிருப்பேன், இதுக்கு முந்தின வீடியோக்களில். அதே மாதிரிங்க. ஆனால் அது இன்னும் ரொம்ப ட்ரெடிஷ்னலாக பயங்கரமாக இருந்தது பார்க்கறதுக்கு. அந்த உட்டன் ஃபினிஷில் பண்ண மாதிரி இருந்தது. இது வந்து அப்படி இல்லை, பட் இருந்தாலும் நல்லா இருக்குது. இதை பார்க்கும்போதே ஒரு அந்த மദ്രാசப்பட்டினத்தில் காட்டியிருப்பாங்க பாருங்க இந்த பாட்டெலாம், அதெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு எனக்கு அதை பார்க்கும்போது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் tram experience பண்ணோன்னா நம்ம கொல்கட்டாலலாம் இருக்க மாதிரி நம்ம ஒரு சில படங்களில் பார்த்தோம். அதெல்லாம் இருக்கான்னு தெரில உண்மையாலுமே, இல்லை செட்டு போட்டு எடுத்தாங்களாலாம் தெரியல. ஆனால் japan வரீங்கன்னா இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைக்கிள் ரெண்டிங் கூட இருக்குது போல் பாருங்கள்.